ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இட்லி மாவு ரெசிபி வந்து ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவங்களுக்கு வந்து சாரி சொல்லிக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்க கேட்டு என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியலை. வீடியோ எடுத்துட்டேன், பட் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலை எடிட் பண்ணி. ஸோ அதுக்காக சாரி கேட்டுக்கிறேன் லேட்டாக அப்லோட் பண்ணுறதுக்காக. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன மெஷர்மெண்ட்டில் வந்து இட்லி தோசைக்கு வந்து மாவு அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மாவுக்கான மெஷர்மெண்ட்ஸ் வந்து பார்த்துடலாம். நான் வந்து இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கு வந்து ரேஷன் அரிசி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இதே அளவில் இட்லி அரிசிலையும் வந்து ட்ரை பண்ணலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். 4 டம்ளர் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். அதில் பாதி அளவுக்கு 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு புழுங்கலரிசி எடுக்கிறோமோ அதே பாதி அளவுக்கு வந்து பச்சரிசி வந்து எடுத்துக்கணும். 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து வந்து சேர்ப்பேன். நான் மொத்தமாக 6 டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எதில் வந்து அளக்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஒரு சிலர் கப்பில் வந்து அளப்பாங்க, ஒரு சிலர் வந்து அரிசி அளக்கிறதுக்கே வந்து தனியாக படி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவு எல்லாமே வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. உளுந்து கூடவே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். வெந்தயம் சேர்த்தா தான் வந்து தோசை நல்லாவே வந்து கலராக வரும், ப்ரௌனிஷாக. இல்லைனா வந்து தோசை வந்து வெள்ளையாக வரும், ஒயிட் கலரில் வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இட்லிக்கு தனியாக தோசைக்கு தனியாக வந்து மாவு அரைக்க மாட்டேன். ரெண்டுக்குமே வந்து ஒரே மாவு தான். ஸோ கண்டிப்பாக வந்து வெந்தயம் சேர்த்து தான் வந்து அரைப்பேன். இட்லி வந்து கலர் எந்த சேஞ்சஸும் இருக்காது. இட்லி நல்லாவே சாஃப்டாக வரும், தோசையும் நல்லா முருகலாக ப்ரௌனிஷாக வரும். அரிசி வந்து மினிமம் 4 ஹவர்ஸ் அது வந்து நல்லா ஊறணும். எக்ஸ்ட்ரா ஊறினாலும் பரவாயில்ல, பட் கம்மியாக ஊறக்கூடாது. அரிசி ஊற வச்சு ஒரு 1 ஹவர் கழித்து கூட வந்து உளுந்து ஊற வைக்கலாம். உளுந்து ஒரு 2 to 3 hours ஊறினா போதும். பட் அரிசி கம்பல்சரி 4 ஹவர்ஸ் வந்து ஊறணும். அப்போ தான் வந்து மாவு நல்லாயிருக்கும். நல்லா ஊறினதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு உளுந்து தனியாகவும் அரிசி தனியாகவும் ஃபஸ்ட்டு வந்து உளுந்து வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுருவேன். நான் எப்போவுமே உளுந்து தனியாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் அரிசி சேர்த்து அரைப்பேன். ஒரு சிலர் ஒன்றாவும் சேர்த்து அரைப்பாங்க, பட் நான் இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதிலே அரிசியும் போட்டு வந்து அரைச்சிருவேன். உளுந்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மினிமம் ஒரு 15 to 20 மினிட்ஸாவது வந்து அரைய விடணும். அப்போ தான் நல்லா வந்து பஞ்சு மாதிரி பால் மாதிரி உருண்டு வரும். அந்த மாவு எடுத்து தண்ணியில் போட்டிங்க அப்படின்னா கூட மிதக்கும், உள்ளே போகாது. ஸோ அதுதான் வந்து கரெக்டான பதம். உளுந்து எடுத்து வச்சதுக்கப்புறமா அரிசியும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு சிலர் வந்து இட்லிக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைப்பாங்க. எனக்கு வந்து அது பிடிக்காது, நான் நைஸாக தான் அரைப்பேன். பட் இட்லி தோசை ரெண்டுமே நல்லா தான் எனக்கு வருது. ஸோ நீங்கள் எப்படி அரைப்பீங்களோ உங்கள் வீட்டில், ஸோ அந்த மாதிரி வந்து அரைச்சிக்கலாம்.
உளுந்தும் அரிசியும் அரைச்சதுக்கப்புறமா ஒரே பாத்திரத்தில் சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு எடுத்து வச்சிடணும். மினிமம் வந்து ஒரு 7 to 8 ஹவர்ஸாவது வந்து புளிக்க விடணும். வெயில் காலமாக இருந்தால் 5 to 6 ஹவர்ஸ்லேயே வந்து நல்லாவே புளிச்சு பொங்கி வந்துடும். பட் மழை காலம் சில்லுன்னு இருக்க கிளைமேட் அப்படின்னா வந்து 9 ஹவர்ஸ் கூட எடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் முன்னாடியே வந்து அரைச்சி வச்சுக்கணும். நான் நைட்டு ஒரு 7 to 8க்கு வந்து அரைக்கிறேன் அப்படின்னா மார்னிங் ஒரு 6 to 7க்கு வந்து எனக்கு இட்லி ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எப்போவுமே மாவு அரைச்சேன் அப்படின்னா ஃபஸ்ட் 2 டேஸ்க்கு வந்து இட்லி தான் ஊற்றுவேன், ரொம்ப நல்லா வரும். அதுக்கப்புறம் மேக்ஸிமம் வந்து தோசை ஊற்றிக்குவேன். நான் எப்போவுமே இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக அதிலேருந்து மாவு எடுத்துட்டு சால்ட் தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக இட்லி சோடா மாவு வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்குவேன். ஒரு சிலர் வந்து இட்லி சோடா மாவு யூஸ் பண்ண மாட்டாங்க, வீட்டில் குட்டி பாப்பாலாம் இருக்குன்னா ஒத்துக்காது அப்படின்னு சொல்லி ஆட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுவேன், அது எனக்கு வந்து பழகிடுச்சு. ஸோ உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து இட்லி ஊற்றணும். இட்லி சாஃப்டாக வர்றதுக்கு வந்து இதுவும் ஒரு ரீசன். ஸோ இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லாவே இட்லி வெந்ததுக்கப்புறம் எடுத்தோன்னா வந்து இட்லி நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். தோசையும் நான் இதே மாவில் தான் வந்து செய்கிறேன். ரொம்ப கிறிஸ்பியாக கலராக சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மெஷர்மெண்ட்டில் வந்து இட்லி தோசை மாவு வந்து அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.